வணக்கம் தமிழ் உறவுகளே. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி kalakurichi கருணாபுரம் என்கின்ற கள்ளச்சாராய கருணாநிதிபுரத்தில் முகில் என்கின்ற நபரால் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் தாக்கப்பட்டதாகவும், அந்த தாக்குதலுக்கு பயந்து அஞ்சி நடுங்கி அந்த இடத்தை விட்டே அவர் ஓடிவிட்டதாகவும் ஒரு துண்டு காணொளி ஒண்ணு பரப்பப்பட்டுச்சு. நீங்களும் கூட அதையெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா உண்மையாகவே அந்த இடத்தில் என்ன நடந்தது, யார் தர்ம அடி வாங்கியது, அடி வாங்கிய பிறகு அந்த இடத்தில் என்ன பேசப்பட்டது அப்படிங்கிறது எல்லாமே இப்பதான் தெளிவா தெரிய வந்திருக்கு. ஒரு முழு நீள காணொலியே வெளியாகி இருக்கு. அதை பத்தி பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே பரப்பப்பட்ட இந்த துண்டு காணொலியை வச்சுக்கிட்டு முகில் என்கின்ற நாலாம் தர பொய் பேர் வழியும் இந்த திராவிட அல்லக்கை மீடியாக்களும் கடந்த இரண்டு நாட்களாக எப்படிப்பட்ட பொய் பரப்புரையை, அவதூறு பரப்புரையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கறத பத்தி கட்டாயம் நாம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். முதல்ல இந்த முகில் என்கின்ற நபர் யாரு அப்படிங்கறத உங்களுக்கு சொல்றேன். இந்த முகில் வந்து வீரப்பனாருடைய கூட்டாளியாம். நம்முடைய வனக்காவலர் ஐயா வீரப்பனார் வந்து தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் தமிழ் தேசிய பாதைக்கு திரும்பிட்டார். அந்த காலத்துல இந்த முகில் என்கின்ற நபர் ஐயா வீரப்பனாரோடு காட்டுக்குள்ள ஒன்னா வாழ்ந்தாராம். ஒன்னா சாப்பிட்டு தூங்கி ஆயுத பயிற்சி எல்லாம் எடுத்துக்கிட்டாராம். இத பத்தி பல யூடியூப் சேனல்லையும் பேசி அதன் மூலமாக வருகின்ற வருமானத்தை வைத்து வயிறு வளர்க்கின்ற நபர் தான் இந்த முகில் என்கின்ற நபர். இப்ப இவரு ஐயா வீரப்பனாரோட இருந்தது உண்மையா பொய்யா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா நாம அந்த இடத்துல இருந்து பார்க்கல. அவரு தன்னுடைய அனுபவத்தை சொல்றாரு, அதை நாம குறை சொல்ல முடியாது. ஆனா இவர் சொல்றதுல பல தகவல்கள் பொய் அப்படிங்கிறத மூத்த பத்திரிகையாளர்களான ஐயா நக்கீரன் கோபால் அவர்களும் சிவகுமார் அவர்களும் ஏற்கனவே நிரூபிச்சிட்டாங்க. அப்படி இருந்தும் கூட இவர் ஐயா வீரப்பனாரை பற்றி பொய் பேசுவதை ஒருபோதும் நிறுத்தியதே இல்லை. என்னமோ எல்லாமே எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஐயா வீரப்பனாரை பற்றி பல உண்மைகளோடு சேர்த்து பலாயிரக்கணக்கான பொய்களையும் சேர்த்து யூடியூப் சேனல்கள்ல தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அதன் மூலமாக வருகின்ற பணத்தை வைத்து சாப்பிட்டு வயிறு வளர்க்கின்ற ஒரு நாலாம் தர பொய் பேர் வழிதான் இந்த முகில் என்கின்ற நபர். இவரை மிகப்பெரிய வீராதி வீரர், சூராதி சூரர் அப்படின்னு எல்லாம் பில்டப் பண்ணி கடந்த இரண்டு நாட்களாக இந்த திராவிட கோடி மீடியாக்கள் எல்லாம் சேர்ந்துகிட்டு, மன்னிக்கணும், திராவிட அல்லக்கை மீடியாக்கள் எல்லாம் சேர்ந்துகிட்டு அண்ணன் சாட்டை துரைமுருகனை பற்றியும் நாம் தமிழர் கட்சியின் தம்பிகளை பற்றியும் மிக தவறான, அவதூறான, கொச்சையான விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த கிருபா மோகன் என்கின்ற கரிகாலன், அதன் பிறகு you two Brutus minor என்கின்ற சில்ற பையன், இந்த ரெண்டு பேரை சேர்ந்துகிட்டு அவ்வளவு பேச்சு பேசியிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறிப்பா இந்த முகில வந்து கரிகாலன் பேட்டி எடுத்து போட்டு இருக்கிறார். அந்த பேட்டியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் களத்திற்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து, கணவனை இழந்த பெண்ணை பார்த்து, பெற்றோரை இழந்த பிள்ளைகளை பார்த்து, உங்களுக்கெல்லாம் kallacharayam குடிக்கலன்னா வாழவே முடியாதா, உங்களுக்கு இது அவசியம் தேவையா, உங்களுக்கு ஏன் பத்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவி தரணும் அப்படின்னு எல்லாம் கேட்டாராம். இதை கேட்டு மக்கள் கொதிப்படைந்து அவரை அந்த இடத்துல இருந்து விரட்டி அடிக்க பார்த்தாங்களாம். உடனே அவரு யாரு, இந்த முகிலு, இந்த தவறை தட்டி கேட்கறதுக்காக அண்ணன் சாட்டை துரைமுருகனை தாக்கிட்டாராம். அதுவும் என்ன சொல்றாரு, நாங்க வந்த சண்டையை விட மாட்டோம், நீங்க தாக்கணும் அப்படின்னு நினைச்சாலே நாங்க தாக்கிடுவோம், அப்படிதான் நான் வந்து அவரை முதல்ல அடிச்சேன் அப்படின்னு இந்த ட்ரைப்ஸ் வலையொலிக்கு கரிகாலனோட யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. இல்ல கொஞ்சம் தெளிவான சிந்தனை இருக்கிறவன் கூட இது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்குவான். யாராவது அந்த ஐம்பத்தி இரண்டு உயிர்கள் போன களத்திற்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து உங்களுக்கெல்லாம் kallacharayam குடிக்கலன்னா வாழவே முடியாதா அப்படின்னு எல்லாம் பேசுவானா? சொல்லுங்க, பேசுவானா? எந்த இடத்துல இருந்து எதை பேசணும் அப்படின்னு கூடவா ஒருத்தனுக்கு தெரியாது. எது பேசினா நமக்கு எதிர்ப்பு வரும், இப்ப மக்கள் நம்மளை எதிர்ப்பாங்க, ஏன் தாக்கவே தொடங்குவாங்க அப்படின்னு கூடவா ஒருத்தனுக்கு தெரியாது. அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் இதையெல்லாம் யோசிக்காமலேயா பேசியிருப்பாரு. அவர் போய் கேட்டாராம், பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து உங்களால சாராயம் குடிக்காம இருக்க முடியாதா, இது இல்லைன்னா வாழ முடியாதா அப்படின்னு அவர் கேட்டாராம். எங்கேயாச்சும் நம்புற மாதிரி இருக்கா இது? இப்படிதான் இவர் வீரப்பனை பத்தியும் எல்லா இடத்துலயும் போய் பேசிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா ஒண்ணு கேட்டாரு, உங்களுக்கெல்லாம் ஏன் பத்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவி தரணும் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் கேட்டாராம். நாங்க கேட்கிறோம், ஆனா அதை எந்த இடத்துல கேட்கணும் அப்படின்னு எங்களுக்கு நல்லா தெரியும். பெற்றோரை இழந்து, கணவனை இழந்து, பிள்ளைகளை இழந்து தவிக்கின்ற உறவுகள் கிட்ட போயிட்டு உங்களுக்கெல்லாம் ஏன் பத்து லட்சம் தரணும் அப்படின்னு மனசாட்சி இருக்கிறவன், இரக்க குணம் உள்ளவன் யாருமே, மனிதாபிமானம் உள்ள யாருமே போய் கேட்க மாட்டாங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒருபோதும் அப்படி கேட்டு இருக்க மாட்டாரு. இது வந்து வேற இடத்துல பேசப்பட வேண்டிய அரசியல். இப்ப ஊர் புற kallacharayam காய்ச்சி விற்கிறது திமுகவை சேர்ந்த நபர்களும் திமுக பொறுப்பாளர்களும் தான். ஏற்கனவே அதை பத்தி ஒரு காணொளி நேற்றைக்கு முன்தினம் தகுந்த சான்றுகளோட நானே போட்டு இருக்கிறேன். எந்தெந்த ஊர்ல எந்தெந்த திமுக பொறுப்பாளர் kallacharayam காய்ச்சறான், யார் யார் கஞ்சா விற்கிறான், யார் யார் மெத்து விற்கிறான், கொக்கைன் விற்கிறான் அப்படிங்கறதையெல்லாம் தகுந்த சான்றுகளோட பட்டியல் போட்டு சொல்லி இருக்கிறேன். அப்ப ஊர் புறா kallacharayam வித்து அதன் மூலமாக வருகின்ற வருமானத்தை வைத்து சொத்து சேர்த்த நபர்களிடம் இருந்து பத்து லட்சம் ரூபாய் என்ன, அவனோட சொத்துக்களை மொத்தமா பறிமுதல் செஞ்சு இருபது லட்சம் கொடுங்க, ஒரு கோடி கொடுங்க, யாரு கேட்க போறா? ஆனா அரசு மக்களோட வரி பணத்துல இருந்து பத்து லட்சம் ரூபாய kallacharayam குடித்து இறந்தவர்களுக்கு கொடுத்தா இந்த அரசே கள்ளச்சாராயத்தை அங்கீகரிக்கிற மாதிரி ஆகாதா? சொல்லுங்க. இது வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கிற மாதிரி ஆயிடாதா?
அப்ப நாமளும் kallacharayam குடிச்சு இறந்தா இந்த அரசு நம்முடைய குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் தரும் அப்படின்னு நாளைக்கு பல பேர் இதை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு kallacharayam குடிச்சு இறந்து போக மாட்டாங்களா சொல்லுங்க? எவ்வளவு பெரிய பேரழிவிற்கு கொண்டு போய் விடும். அதனால தான் இந்த பத்து லட்சம் ரூபாய் நிவாரணத்தை விமர்சிக்கிறோம். ஆனா கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லல, கொடுங்க, இந்த கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்துங்க. இது எல்லாத்துக்கும் மேல இந்த கள்ளச்சாராயத்தை வித்தான் தெரியுமா அந்த திமுக பொறுப்பாளர் நபர்கள், அவனோட சொத்துக்களை பறிமுதல் செஞ்சு இந்த மக்களுக்கு உரிய நிவாரணத்தை கொடுங்கன்னு சொல்றோம். இதை எந்த இடத்துல பேசணும் அப்படின்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில போய் பேசினாரு, அதனால தான் நான் வந்து அவரை அடிச்சேன் அப்படின்னு இந்த முகில் என்கின்ற நாலாம் தர பொய்யர் நேற்றைக்கு முன்தினம் கரிகாலனோட வலையொலியில ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். இதுல இருந்து தெரியல இவனுங்க எவ்வளவு பெரிய போர் டுவெண்ட்டி ஃப்ராடு பித்தலாட்ட பேர் வழிகள் அப்படின்னு. சரி, உண்மையாகவே அங்க என்ன நடந்துச்சு, எதுக்காக அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த முகில் என்கின்ற நபரை தாக்கணும்? ஆமாங்க, அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் தான் இந்த முகில முதல்ல தாக்கின ஆளு. நீங்களே அந்த காணொலியை பாருங்க.
ஏ நிறுத்துறா வண்டிய. எதுக்கு அடிச்சான்னு சொல்லிட்டு போட்டோம். ஏய் நிறுத்துறா வண்டியா. ஏய் நிறுத்துப்போம். ஐயா போங்க ஐயா. நிறுத்துறா.
வா வெளிய, அங்க வா கண்ணு, வெளிய வா, இங்க வேணாம்.
எங்க வேணாம், அங்க விடு, அடிச்ச இடத்துல விடு.
நீ அரசியல்
எதுக்கு அடிச்சீங்க?
நான் வேற மாதிரி பண்ணிடுவேன். என்ன பண்ணிடுவேன்? என்ன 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 பண்ணுவ?
என் குடும்பத்தை பத்தி பேசி நீ யாரா?
நீ என்ன பண்ண என்னை பண்ணு.
என் குடும்பத்தை பத்தி பேசி நீ யாரா?
நீ என்ன பண்ண என்னை பண்ணு.
என் குடும்பத்தை பத்தி பேசி நீ யாரா?
நீ என்ன பண்ண என்னை பண்ணு.
ஏய், போடா, டேய்.
இருண்ணா, ஏன்னா
இருக்க வேண்டியதானே?
அங்கேயே கை வச்சு எனக்கு எதுக்கு பண்றானே தெரியல. அவனை நிறைய பேர் கழுவி ஊத்துறானுவ, நிறைய பேர் திட்டுறாங்க.
ம் ம் ம்
ஏன்னா அவனுக்கு பண்ற வேலை அந்த மாதிரி. அதுக்கு பார்த்தவனெல்லாம் இவனுக்கு எதிரி மாதிரியே தெரியுது.
ம்
அதுக்கு என்ன பார்த்துட்டு நீயும் திட்டினே திட்டு, இவனை திட்டுறதுக்கு எனக்கு என்ன வேலை நேரம் இல்லையா?
ம்
வேற அதுக்கு என்ன பார்த்துட்டு நீயும் திட்டினே திட்டு, இவனை திட்டுறதுக்கு எனக்கு என்ன வேலை நேரம் இல்லையா?
ம் ம்
வேற வேலை இல்லையா எனக்கு? இந்த நாய்களை பத்தி நான் ஏன் பேசிட்டு கிடக்கணும்?
இல்லை, செய்தி எடுக்க வந்திருக்காங்கன்னா அந்த வேலையை பார்க்கணும்.
எப்படி நல்லா இருந்துச்சுல்ல? அடிக்கிற அடியில கண்ணங்கண்ணெல்லாம் பழுத்துருச்சு, கண்ணாடி தெரிச்சிருச்சு. இப்படி ஒரு அடியை வாங்கிட்டு தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவ்வளவு வீராவேசமா பேசினாரு. என்ன சொன்னாரு? அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் இவரை அடிக்கணும் அப்படின்னு நினைச்ச உடனேயே இவர் முதல்ல தாக்கிட்டாராம். என்னங்க, இவரு முதல்ல தாக்கிட்டாராம். இத அடிக்கோடிட்டு வையுங்கள், பின்னாடி நமக்கு பயன்படும். சரியா? எது எப்படியோ அடி வாங்கினது இவர்தான். ஆனா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அடி வாங்கிட்டு அசிங்கப்பட்டுட்டு இந்த கரிகாலனோட நின்னு ஈன்னு பல்ல காட்டி சிரிச்சு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கிறாரு. இவர் பெரிய வீராதி வீரர், சூராதி சூரர் அப்படின்னு இந்த கரிகாலன் என்கின்ற கிருபா மோகனும் பன்னெண்டு நிமிஷத்துக்கு இவரை பேட்டி எடுத்து தன்னுடைய யூடியூப் சேனல்ல போடுறாரு. இவர் மட்டும் கிடையாது, இந்த யூடியூப் ப்ரூட்டஸ் மைனர் அப்படிங்கிற சில்ற பையன் இருக்கான் தெரியுமா, அவன் இத பத்தி அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கான். ஏன்டா டேய், உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மனிதாபிமானம், நீதி, நேர்மை அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருந்தா kallacharayam குடிச்சு இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. கடந்த ஆண்டு இருபத்தி ரெண்டு பேர் இறந்து போனாங்க. ஆக மொத்தம் இது வரைக்குமே எழுபத்தி நாலு பேர் இந்த கள்ளச்சாராயத்திற்காக பலியாகி இருக்காங்க. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாம இந்த திராவிட மாடல் அரசு தோல்வி அடைஞ்சிருக்கு. அதை பத்தி பேசாம, அதை பத்தி விவாதிக்காம, ஒண்ணுமே இல்லாத ரெண்டு தனிப்பட்ட நபர்களுக்கு இடைப்பட்ட பிரச்சனையை பத்தி அரை மணி நேரம் பேசுறியே, உனக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? நீ எல்லாம் ஊடகவியலாளர், யூடியூபர், மக்களுக்காக பேசுறேன் அப்படின்னு சொல்றியே, கூச்சமா இல்ல? எப்படி அந்த வாயால சோறு சாப்பிடுற நீ? இது ஒரு கண்டென்ட்டா உனக்கு? அங்க என்ன நடந்தது தெரியுமா? உண்மையாகவே என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த முகில் என்கின்ற நபர் ஐயா வீரப்பனாரை பற்றி மட்டும் பொய்யான தகவல்களை சொல்றது கிடையாது. தொடர்ந்து பல நாட்களாக அண்ணன் சாட்டை துரைமுருகனை பற்றியும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றியும் அவருடைய குடும்பம், மனைவி, மக்கள் இவங்களை பத்தியும் பல தவறான தகவல்களை சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதனுடைய விளைவு இது அப்படியே பரவி மத்த யூடியூபர்களும், குறிப்பா இந்த மூலகட்ட முக்தாரு, அவர் கூட சுமன் கவி அப்படிங்கிற ஒரு திராவிட அடிமை, அதன் பிறகு இந்த சூர்யா சிவா, இவங்கெல்லாமும் இதே தகவலை தொடர்ந்து பல யூடியூப் சேனல்கள்லயும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுலயும் திருச்சி சூர்யா சிவா ஒரு படி மேலேயே போயிட்டாரு. அண்ணன் சாட்டை துரைமுருகனோட மனைவி, குடும்பம், பிள்ளைகளை பத்தி பேசினது மட்டும் இல்லாம அதுக்குள்ள தேவையில்லாம அண்ணன் சீமான் அவர்களையும் இழுத்து வச்சு கொச்சையா பேசினாரு. எல்லாரையும் அவங்க அப்பா மாதிரி நினைச்சிட்டாரு போல. இங்கிருந்து பார்லிமெண்ட் கூட்டத்துல கலந்துக்க போனா அங்க போய் சசிகலா புஷ்பா கூட ஜல்சா பண்ணாரு தெரியுமா, அது மாதிரி ஊர்ல இருக்கிறவனை எல்லாம் நினைச்சுக்கிட்டு கண்ட மாதிரி கொச்சையா பேசினாரு சூர்யா சிவா அவர்கள். இதுக்காக தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களும் இந்த சூர்யா சிவா மேல காவல் நிலையத்துல புகார் கொடுத்தாரு. ஆனா அந்த புகார் மேல இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அதுக்கு பதிலா காவலர்கள் இந்த சூர்யா சிவா வீட்டிற்கு பாதுகாப்பு தராங்க. எப்பேற்பட்ட ஆட்சி பாருங்க. பாதிக்கப்பட்டவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட் மேல நடவடிக்கை எடுத்து குற்றவாளியை கைது செய்யாம அதுக்கு பதிலா அந்த குற்றவாளி வீட்டுக்கு காவல் போடுது இந்த காவல்துறையும் தமிழ்நாடு அரசும். இதெல்லாம் கேவலம், கேவலம். ஆக இந்த முகில் என்கின்ற நபர் தொடங்கி வைத்த இந்த அவதூறு பரப்புரை அப்படியே மற்ற யூடியூபர்களுக்கும் பரவி தேவையில்லாம அண்ணன் சாட்டை துரைமுருகனோட குடும்பத்தை பத்தியும் அண்ணன் சீமான் அவர்களோட குடும்பத்தை பத்தியும் அவருடைய மனைவி அண்ணி கயல் விழி அவர்களை பற்றியும் அவ்வளவு கொச்சையான விமர்சனங்களை முன் வச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்ப சொல்லுங்க, இது சரியா? அண்ணன் சாட்டை துரைமுருகனே அதை கேட்டுதான் இந்த நபரை ஓங்கி கன்னத்திலே வச்சாரு. என் குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு நீ யாரு அப்படின்னு கேட்டாரு. ஏங்க ஆயிரம் இருக்கட்டுங்க, நம்மளுக்கு எவ்வளவுதான் உயிர் நண்பனா இருந்தாலும் நம்ம குடும்பத்தை பத்தி பேசினா, நம்முடைய மனைவி, நம்முடைய தாய் இவங்களை பத்தி பேசினா, தப்பா ஒரு வார்த்தை பேசினா நம்மளால பொறுத்துக்க முடியுமா? எப்பேற்பட்ட நண்பனா இருந்தாலும் போடா சொல்லிட்டு நாமளும் அந்த இடத்தை விட்டு வந்துருவோம். இல்லைன்னா கை கலப்பே நடக்கும், கொலையே செஞ்சிருவோம். செய்வோமா மாட்டோமா? அதே நியாயமான கோபம் தான் அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கும் வந்திருக்கு. அரசியலை பேசுறோம் அப்படின்னா அரசியலை மட்டும் பேசணும். நாங்க முன்வைக்கிற அரசியல் கருத்துக்கு இன்னொரு பதில் கருத்தை வச்சு பேசணும். அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாம எங்களோட குடும்பத்தை இழுக்கணும்? இதுதான் திராவிட நாகரிகமா? இதுதான் பெரியார் சொல்லி கொடுத்த பண்பாடா, பகுத்தறிவா? ஏன்டா இப்படி இருக்கீங்க கேவலமா? இவ்வளவு நாட்களா நாங்களும் திமுகவை எதிர்த்து பேசுறோம்ல, திமுகவை சேர்ந்த தலைவர்களின் குடும்பத்தை பற்றியோ அவர்களுடைய மனைவி மக்களை பற்றியோ ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்போமா? அம்மையார் துர்கா ஸ்டாலினை பத்தி கூட தான் பேசுறோம். எதை பேசுறோம்? ஏங்க ஊருக்கெல்லாம் பகுத்தறிவு பாடம் எடுக்கிறீங்க, கடவுள் ஒழிப்பு மூட நம்பிக்கை ஒழிப்பை பத்தி பாடம் எடுக்கிறீங்க. ஆனா உங்க வீட்டுல இருக்கிற அம்மையார் துர்கா ஸ்டாலினை எல்லா கோவிலுக்கும் போறாங்களே அப்படிங்கிற விமர்சனத்தை மட்டும் வைக்கிறோம். இதுவும் கூட ஒரு அரசியல் விமர்சனம் தான். அதை தாண்டி அந்த அம்மாவை பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா பேசினதே கிடையாது. ஏன் ஏன் அப்படின்னா அவங்களும் என்னுடைய அம்மா வயசுல இருக்கிறவங்க தான். உண்மையான தமிழன், தமிழ் தேசியவாதி என்னைக்குமே இன்னொரு பெண்ணை பார்த்து அப்படியெல்லாம் தப்பா பேசவே மாட்டான். ஆனா உங்களுக்கெல்லாம் எப்படி அந்த மனசு வருது?
அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கறத கூட உறவுகளே நான் உங்ககிட்ட சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு கொச்சையான சொற்கள் அது. வாய்ப்பு இருந்தா நீங்களே போய் தேடி பாருங்க. அதை கேட்ட பிறகு உங்களுக்கே கோபம் வரும். ஏன் தம்பி அவன் எங்க இருக்கான் கூப்பிடு, நானே ரெண்டு அடி வைக்கிறேன் அப்படின்னு சொல்வீங்க. அந்த அளவுக்கு கொச்சையா பேசுனாங்க இந்த முகில், முக்தார், சுமன் கவி, சூர்யா சிவா எல்லாரும். எப்படிங்க பேசலாம்? ஒரு ஒரு அரசியல் தலைவருடைய குடும்பத்தை பத்தி இப்படிதான் யூடியூப் யூடியூபா போய் பேசலாமா? உன் குடும்பத்தை பேசினா வலிக்கும்ல. அப்ப இந்த அடி கொடுத்தது மிக மிக சரியான ஒரு செயல். இதை நாம் வரவேற்கிறோம். இப்ப அண்ணன் சாட்டை துரைமுருகன் தாக்கிட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே காலையில இருந்து இந்த திராவிட அல்லக்கை மீடியாக்களும் இந்த ட்விட்டர்ல சுத்திக்கிட்டு இருக்கிற ஹைனாக்களும் என்ன தெரியுமா செய்யுது? அண்ணன் சாட்டை துரைமுருகனை கைது செய்யணும், இங்க பாருங்க தேவையில்லாம ரவுடிசத்தை வளர்க்கிறாரு, ஒரு நபரை தாக்கி இருக்கிறாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா டேய், உங்களுக்கு எல்லாம் அறிவுன்னு ஒண்ணு இருக்காடா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த முகில பேட்டி எடுத்த போது அவர் என்ன சொன்னாரு? நான் தான் முதல்ல அடிச்சேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப அந்த நபரே ஒத்துக்கிட்டாரு, நான் தான் முதல்ல அவரை அடிச்சேன் அப்படின்னு சொன்னாரு. அண்ணன் சாட்டை துரைமுருகன் தாக்கியது இப்போது தற்காப்பாக தான் கருதப்படும், அதனால அவரை கைது செய்ய முடியாது. அப்படி கைது செய்யணும் அப்படின்னா முதல்ல இந்த முகில கைது பண்ணு. உங்களோட அடியால் தானே, உங்களோட அல்லக்கை தானே, நீங்களே ஒரு அல்லக்கை, உங்களுக்கு ஒரு அல்லக்கையாடா இவன். சை, வெக்கம் கெட்ட கூட்டம். தமிழ்நாடு அரசியலுக்கே அசிங்கண்டா நீங்க. கைது செய்ய போறீங்களாமே, கைது செய்ய செஞ்சுதான் பாருங்க என்னதான் நடக்குதுன்னு நாங்களும் பாக்குறோம். அப்படி கைது செய்வதாக இருந்தால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த முகில கைது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அண்ணன் சாட்டை துரைமுருகன் கிட்ட வாங்க. ஒரு தப்ப கூட தெளிவா பண்ண தெரியல, நீங்கெல்லாம் என்னடா இவ்வளவு நாளா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆக ஒண்ணு தெரியுது மக்களே, இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிடம் என்பது ஒரு அசிங்க முடிச்ச அரசியல். இது உங்களுக்கும் இன்னைக்கு நல்லா தெளிவா தெரிய வந்திருக்கும். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.